ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா சம்பாதிக்கலாமா? என்ன பிஸ்னஸ் இது? லாங் டேர்ம் பண்ணக்கூடிய business, buyback. Welcome to Green Rich YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி நூறுரூவா சம்பாதிக்கலாம் சொல்லிக்கிறாங்க. அது வீட்டில் இருந்துட்டு லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துட்டு ஒரு இதை பண்ணி மா டெய்லி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா சம்பாதிக்கலாம். இப்போ டெய்லி ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா மாதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அறுபது எழுபதாயிரம் சொல்கிறாங்க. இங்கே இன்கம் பார்க்கலாம். ஸோ அதை பற்றி எப்படி இதை பண்ணுறது, பை பேக் எதனா பேக்கிங் பண்ணுறது தான். பேக்கிங் பண்ணி நம்ம எப்படி வீட்டிலேருந்தே சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து லாங் டேர்ம் போகக்கூடிய ஒரு பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் தான் இது. இது எந்த மாதிரி ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி அச்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இருக்கும். மிஷின் உங்களுக்கு வந்து வாங்கிக்கலாம். மிஷின் வாங்கி இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அது மாதிரி அச்சு வந்து டெய்லியும் மாதிரி குறிப்பிட்ட பீஸ் செய்யணும். டெய்லியும் ஒரு ஐநூறு பீஸ்க்கு ஒரு அமௌண்ட், ஆயிரம் பீஸ்க்கு ஒரு அமௌண்ட் இது மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருந்துட்டு ஒரு சின்னது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரூம் வந்தாலும் போதும். இது வந்து சிங்கிள் பேஸ் கரண்ட் தான். ஸோ நீங்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சாம்பிராணிக்கு உண்டான மெட்டீரியல் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதில் வச்சு ப்ரெஸ் பண்ணி அழுத்துறது மூலியமாக உங்களுக்கு வந்து வந்து அச்சு விழுந்து உங்களுக்கு சாம்பிராணி கப்பு மாதிரி கிடச்சிரும். இதை எடுத்து நீங்கள் வச்சு பேக்கிங் பண்ணி ஒரு இது நீங்கள் வந்து பை பேக் அவங்களே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களே ஒரு பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு உங்களுக்கு உண்டான அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. வீக்லி ஒன்ஸாக கொடுத்துறாங்க, இல்லை மந்த்லி ஒன்ஸாக நீங்கள் எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ ஒரு உங்கள் குறிப்பிட்ட டார்கெட்டை நீங்கள் முடிச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு உடனே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பீஸ் அவங்களை வந்து வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இடத்துக்கு டோர் டெலிவரி வந்து எடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் வந்து ஒன் இயர் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறாங்க. ஒன் இயர் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு உங்களுக்கு வந்து இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு மீதி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைன்னா மேலே காண்டாக்ட் நம்பர் வந்து நீங்கள் அந்த காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணி இந்த பிஸ்னஸை எப்படி எடுத்து பண்ணுறது, எப்படி இதை அக்ரிமெண்ட் பண்ணிக்கிறது, எப்படி இந்த மெட்டீரியல் வாங்குறது, எவ்வளோ கொடுத்து வாங்குறது, மிஷின் என்ன ரேட்டு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த மேலே இருக்கிற காண்டாக்ட் நம்பர் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் இமீடியட்டாக டீட்டெயில்ஸ் கேட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஒன் இயர் அக்ரிமெண்ட், ஒன் இயர்க்கு அப்புறம் நீங்கள் இந்த பிஸ்னஸ் பண்ண முடியுமா முடியாதான்னு கேட்பீங்க. ஒன் இயர்க்கு அப்புறம் பண்ணலாம். ஏன்னா லீகலாக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டாலே பார்த்தீங்கன்னாக்கா பத்திரம் பதிவில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் இயருக்கு அப்புறம் தான் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இன்றைக்கி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதுக்கப்புறம் என்ன அது கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு இந்த பிஸ்னஸை நீங்கள் ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம். இந்த பிஸ்னஸ் டெய்லியும் ஃப்ரீயாக இருக்க டைம் வீட்டில் இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்க டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் ஃப்ரீயாக இருந்துட்டு நீங்கள் இந்த ஒர்க்கை டெய்லி ஒரு ஒன் ஹவர் பண்ணாலே போதும். ஸோ அந்த மிஷின் வச்சு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணாலே போதும். ப்ரெஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி உங்களுக்கு வந்து அச்சில் வந்து வந்துடும். ஸோ அந்த மெட்டீரியல் நீங்கள் எவ்வளோக்கெல்லாம் வீண் பண்ணாமல் அந்த அதாவது லா ரா மெட்டீரியல் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மெட்டீரியல் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பேக்கிங்கில் வரும். ஸோ நீங்கள் இதில் போட்டு அந்த மிஷின் அந்த உள்ள இருக்க அந்த குழியில் தள்ளி நீங்கள் வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். ஒவ்வொரு பீஸும் வந்து சாம்பிராணி பீஸ் உங்களுக்கு வந்து உருவாயிரும். ஸோ அந்த கீழே சிந்தாமல் நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணினா உங்களுக்கு அதிக பீஸ் வரும். வேஸ்டேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பீசஸ் ரொம்ப கம்மியாக வரும். ஸோ இது வீட்டில் இருந்துகிட்டே பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஒன் ஹவர் நீங்கள் அதிக நேரம் பண்ணுறீங்கனாக்கா உங்களுக்கு வந்து லிமிட்டடாக தான் கொடுப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு எவ்வளோ பீஸ் தான், அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வெளியில் கூட கொடுத்து சேல்ஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ லிமிட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண்ணுவாங்க. ஸோ இந்த கொடுக்குற மிஷின் வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறாங்க. ஒன் இயர் வாரண்டிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒன் இயர் வாரண்டிக்குள்ளே முதல்ல மிஷின் ஏதோ ஒரு ஃபால்ட்டோ ஏதாவது ஏதாவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணுறதோ ஏதாவது இருந்ததுன்னா இந்த ஒன் இயரில் உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே சர்வீஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் அது வந்து நல்லா லைஃப் டைம் வரும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் கரெக்டாக பண்ணால் மிஷின் கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இது சிங்கிள் ஃபேஸ் தான் அந்த மிஷின். அந்த சிங்கிள் ஃபேஸ் தான் உங்களுக்கு கரண்ட் செலவும் அதிகம் ஆகாது. ஸோ நீங்கள் வீட்டு மிஷின் வீட்டு கரண்ட்லேயே நீங்கள் இந்த மிஷினை யூஸ் பண்ணி நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ஸோ அதிக அளவு கரண்ட் சார்ஜஸ் உங்களுக்கு வந்து செலவு ஆகாது. நல்ல ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு. ஸோ அதை நீங்கள் வீட்டில் இருந்துட்டு டெய்லியும் பண்ணுறதுனால உங்களுக்கு டெய்லியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் நீங்கள் இன்கம் பார்க்கலாம். அதிகபட்சம் வேணும்னாக்கா நீங்கள் அக்ரிமெண்ட்டில் உங்களுக்கு எப்படி மென்ஷன் பண்ணணும் அதை பற்றி நீங்கள் பண்ணிக்கலாம். அளவுக்கு அதிகமாக நீங்கள் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் வெளியில் கூட நீங்கள் லோக்கல் இருக்கிற கடையில் கூட நீங்கள் கொடுத்து இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி நீங்கள் வெளியில் வந்து டோர் டெலிவரி பண்ணிக்கலாம். ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து தொண்ணூறு கிலோ தொண்ணூறு கிலோ பர் கேஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொ பர் கேஜி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறுரூவா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஒரு கிலோவுக்கு வந்து தொண்ணூறுரூவா கொடுத்து நீங்கள் தனியாக வாங்கிக்கணும். ஸோ நீங்கள் அதுக்கு எத்தனை கிலோ உங்களுக்கு தேவையோ எவ்வளோ அக்ரிமெண்ட் போட்டுங்களோ அதுக்கு மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு கிலோ தொண்ணூறுரூவா வந்து ஒரு கிலோ தொண்ணூறுரூவா வாங்கிக்கலாம். நீங்கள் பத்து கிலோ வாங்கினாலும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டாக கொடுத்து நீங்கள் ரா மெட்டீரியல் வாங்கிட்டு அதுக்கு மாதிரி நீங்கள் பீசஸ் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ ஒரு பீஸ் வந்து எவ்வளோ எடுத்துக்குவாங்கிறது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ ரா மெட்டீரியல் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு அதிக அதிகமாக வேணால் நீங்கள் அமௌண்ட் கொடுத்து அதிகமாக வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதிகமாக வாங்குற மாதிரி இருந்தாக்கா அதிகமாக உங்களுக்கு வந்து லிமிட்டடாக டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பிட்ட அளவு தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மேனுஃபேக்சரிங் பண்ணி அவங்களுக்கு பை பேக் பேக்கிங் பண்ணி கொடுக்கறனால அவங்க வாங்கிக்குவாங்க. அவ நீங்கள் ஃபுல் டே பண்ணால் டொன் ப ப ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நீங்கள் பண்ணால் அதிக பீசஸ் வரும். ஸோ அதிகமான பீசஸ் வந்துன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க வந்து அதிகம் எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ பைபேக் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பர் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறுரூவா ரா மெட்டீரியல் வாங்கிக்கிறீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் செய்கிறீங்க, ஒவ்வொரு பீஸ் செய்கிறீங்க. அந்த ஒவ்வொரு பீஸை செய்கிறது வந்து நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ வந்து நீங்கள் பி நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிறாங்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி, அதை வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. அப்போ ஒரு நாளைக்கு பத்து பீஸ் செய்கிறீங்கனாக்கா, அதான் பத்து கிலோ பண்ணுறீங்கனாக்கா அப்போ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் சம்திங் இன்கம் பார்க்கலாம் நீங்கள். ஸோ பைபேக் வந்து எவ்வளோ காஸ்ட்டுங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக்கிறோம். ஸோ இதில் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு ஏதாவது கான்டாக்ட் நம்பர் மற்ற ஆஃபீஸ் அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் டைம் வந்து நீங்கள் நேரில் கூட விசிட் பண்ணி கூட நீங்கள் போய் பார்த்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. உங்களுக்கு அடுத்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதேமாதிரி ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பர் ஹவருக்கு வந்து பதினஞ்சு கிலோ நீங்கள் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணலாம். பதினஞ்சு முப்பது கிலோ வரைக்கும் நீங்கள் வந்து இதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம். பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேன் பவர், அதாவது மேன் தான் பண்ணணும், மேனுவலாக பண்ண முடியாது. நீங்கள் மேனுவலாக பண்ணணும், மிஷின் தான் ஃபுல்லாக. மேக்ஸிமம் பைபேக் வந்து லிமிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறுநூறு கிலோ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர் மந்த் வந்து உங்களுக்கு வந்து வாங்கிக்கிறாங்க. ரிட்டன் கொடுத்து அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கிறாங்க. நீங்கள் அறுநூறு கிலோக்கு மேலே நீங்கள் சம்பாதிக்க பண்ணுற மாதிரி இருந்ததுனாக்கா அது நீங்கள் வெளியில் இருக்கிற லோக்கலில் இருக்கிற கடையில் கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா பைபேக் லிமிட், அதாவது பேக்கிங் நீங்கள் ச நீங்கள் உற்பத்தி பண்ணுற சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் பர் மந்த் ஒரு மாதத்துக்கு வந்து அறுநூறு கிலோ வரைக்கும் அவங்க வாங்கிட்டு உங்களுக்கு ரிட்டன் அமௌண்ட் தராங்க. அளவுக்கு அதிகமாக நீங்கள் பண்ணுற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அறுநூறு கிலோ எழுநூறு கிலோ பண்ணுற மாதிரி தான் வந்து அறுநூறு கிலோ மட்டும் தான் கணக்கில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து ஒன் இயர் கழிச்சு நீங்கள் வந்து அக்ரிமெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ரேஷியோ வந்து அதிகம் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பிடிச்சிருந்துன்னா இன்மீடியட்டாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் மொத்தம் டீட்டெயில்ஸில் உங்களுக்கு டவுட்லாம் கேட்டு நேரில் விசிட் பண்ணால் பண்ணிக்கலாம்.
பர் டே வந்து ப்ரொடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ தான் உங்களுக்கு allowed. Per per K G production வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க ப்ரைஸு. பர் டே ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா டே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்கம் பார்க்கலாம். பர் மந்த் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு வந்து முப்பது மாதம் வந்து எழுபத்தையாயிரரூவா வரைக்கும் நீங்கள் இன்கம் பார்க்கலாம் ஒரு மாதத்துக்கு. ஸோ இந்த பிஸ்னஸ் வந்து எப்படி பண்ணுறது, எவ்வளோ இன்கம் அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் உங்களெல்லாம் சொல்லியாச்சு. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்னா மேலே இருக்கிற கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் நேரில் விசிட் பண்ணி கூட, வேறு ஏதாவது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யாராவது பண்ணிக்கலாங்கிற கூட அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் வாங்கி நேரில் விசிட் பண்ணி கூட உங்களுக்கு டவுட் இருந்தால் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் பிடிச்சிருந்தா பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண, நம்ம green rich YouTube channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணிச்சுங்க. அப்போ நாங்கள் போகிற அடுத்தது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.